வந்துட்டு போகிற ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே பாருக்கிட்ட இந்த மேட்டரை பற்றி பேசலையே அப்படின்னு யோசிக்கும்போது அமித்தோட ஒய்ஃபு ஸ்ரீரஞ்சனி செமையாக கலாய்ச்சிருப்பாங்க அந்த மேட்டரை இழுத்துட்டு. இதை கேட்ட அமித் கூட நான் தான் அவளுக்காக பேச போய் நிறைய இடத்துல வாங்கி கட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். எல்லாருமே கும்பலாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஸ்ரீரஞ்சனி மட்டும் அடியே பாரு இங்கே வா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு சொன்னதுமே ஐயையோ இங்கேயா வேண்டாவா நம்ம தனியாக போய் பேசிக்கலாம் அப்படின்னு பம்முறாங்க பாரு. வந்து ஒரு மணி நேரம் ஆன எனக்கே இந்த மைக்கு சரியா இல்லைன்னா சரியாக பண்ணணும்னு தோணுது. ஆனால் நீ இங்கேயே இருக்கிற இவ்வளோ நாளாக இருக்கிற பாப்பா உனக்கு அது தோணலையா அப்படின்னு செமையாக கலாய்ச்சிருப்பாங்க. பக்கத்தில் இருந்த திவ்யா அமித்தோட பொண்ணுன்னு எல்லாருமே வேறு லெவல் அப்படின்னு சொல்லி சேர்ந்து கலாய்ச்சிருப்பாங்க. இதை கேட்ட பார்வும் நீ ஒரு பொண்ணு அப்படி சொல்லலாமா அப்படின்னு சொல்லி அப்படியே பம்மியிருப்பாங்க. இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே பேசி விட்டாங்க ஸ்ரீரஞ்சனி. பார்த்துட்டு இருக்க நமக்கோ பாரு மூச்சுக்கு 300 தடவை எங்கள் ஃபேமிலி ஆர்த்தோடாக்ஸ் ஃபேமிலின்னு சொல்லிக்கிட்டே அதை பண்ணியிருக்காங்களே அப்படின்னு தோணும். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.